இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துதியோடும் புகழ்ச்சியோடும் அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்போம். சங்கீதம் 104. அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய ஆராதனையில் மிகவும் பிரியப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்ததற்கான முக்கியமான காரணமே அவர்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்பதே. நாமும் கர்த்தரை துதித்து அவரை ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது அங்கே ஆறுதல், ஆலோசனை, ஆத்தும சந்தோஷம், ஆவியில் ஒரு உற்சாகம், அவரோடுள்ள அன்பின் ஐக்கியம், இவையெல்லாம் நம்ம இன்னும் அதிக பரவசம் அடைய செய்வதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் ஆராதிக்கிறவர் யார் என்கிற வெளிப்பாடோடு நாம் ஆராதிப்போம். நம்முடைய ஆராதிக்கும் நேரமும் கூடும். ஆராதனையின் நாயகன் இயேசுதான் நம்முடைய ஆதாரம் என்பதை புரிந்து கொண்டு அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, துதியோடும் புகழ்ச்சியோடும் உம்முடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.